Krishnagiri மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு L P F, I N T U C, A I T U, C I T U உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட் நகலை கிழித்தெறிந்து எதிர்ப்பை தெரிவிக்கும் போராட்டம் நடைபெற்றது. எல்பிஎஃப் மாவட்ட தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு மத்திய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காததை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்படுவதற்கு பிரதமர் மோடி தலைமையிலான பிஜேபி அரசின் காழ்ப்புணர்ச்சியை காட்டுவதாக குற்றம் சாட்டிய அவர்கள் இந்த பாரபட்ச போக்கை கைவிட வேண்டும் என அப்பொழுது பேசினார்கள். இதைத் தொடர்ந்து மத்திய பிஜேபி அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நகல்களை கிழித்தெறிந்து கண்டனங்களை பதிவு செய்தனர்.
விண்ணெதிர இந்த கோஷங்கள் இருக்க வேண்டும் என்று தேர்- கேட்டுக்கொண்டு இப்பொழுது கோஷங்கள் எழுப்புமாறு ஏஐடியூசியுடைய மாவட்ட செயலர் அருமைத்தோன் நண்பர் மாதையன் அவர்களை கேட்டுக்கொள்.
Zindabad, Zindabad. Working class Zindabad. Working class Zindabad. Workers union Zindabad. வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டுகின்ற மத்திய சங்கங்கள் நடத்துகின்ற நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, நிம்பி அரசு, தொழிற்சங்கங்கள் குறிப்பிட்ட கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தொழிலாளர் விரோத பட்ஜெட்டை, தொழிலாளர் விரோத பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மானங்கெட்ட மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு உருவாக்கு. அமைப்பு சாரா தொழிலாளருக்கு, அமைப்பு சாரா தொழிலாளருக்கு சட்டமியற்று, சட்டமியற்று. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஆனால் இந்த கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்றது என்றால் நடைபெற்றது, எல்லாம் காது கொடுத்து கேட்டார்கள். ஆனால் பட்ஜெட் வாசிக்கும் போது மட்டும் தொழிற்சங்கங்களோட ஒன்று கோரிக்கை கூட நிறைவேற்றாமல் அந்த கார்ப்பரேட்டுகளோட கைக்கூலிகளாக, அவங்களோட பாதம் தாங்கிகளாக இன்றைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களில் குறைந்தபட்சம் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொழிலாளர் வர்க்கம்.